வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஷர்ட் எடுத்துருக்குறோம். ரொம்ப சுருக்கமாக இருக்குது. அயன் பாக்ஸ் யார் வீட்லேயும் இல்லை. ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு எங்கேயாச்சும் கிளம்புவோம் விசேஷத்துக்கு. வெளியே அயனிங் பண்ணுறதுக்கு உண்டான நேரம் இல்லை, போக முடியல. எப்படி சுருக்கமாக இருக்குது, அது எப்படி அப்படின்னு அதை க்ளியர் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். தண்ணி தண்ணி தான் சரிங்களா? பார்க்கலாங்களா? வீடியோ பார்க்கலாங்களா? ஒரு பாய் எடுத்துக்கோங்க. சாயம் போகாத பாய் எடுத்து நீங்கள் அதைய பின்பற்றணும். என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சுருக்கம், பயங்கர சுருக்கமாக இருக்குது சரிங்களா? ஃபுல்லாக சுருக்கம் தான். தண்ணி கொண்டு எப்படி நம்ம அதை கரெக்ஷன் பண்ணி பார்க்கலாம் சரிங்களா? ஃபஸ்ட்டு பட்டன் போட்டுக்கலாம். இந்த வாரம் அளவுக்கு நீட்டாக இருக்குது. ஆயிரம் போட்டாச்சு, பட்டன் போட்டாச்சு. இது எப்படி ரெண்டு ரெண்டு ஷோல்டரையும் பிடிச்சி ஒரு உதற உதறோம். ரெண்டு ஷோல்டரையும் பிடிச்சி ஒரு உதறணும். ஓகே, உதறியாச்சு. உதறி இந்த காலம் மடிச்சு விட்டுக்கலாம். பின்னாடி திருப்பி போட்டுக்கோணும். பின்னாடி திருப்பி போட்டு தான் நம்ம பாருங்க எப்படி இருக்குது. கொஞ்சம் சரி செய்யலாம். தண்ணி ஊற்றி நம்ம அதை கரெக்ஷன் பண்ணலாம். சுருக்கமாக இருக்கிற தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றணும். இந்த ஷர்ட்டு ரொம்ப சுருக்கம் இல்லாமல் ஒரு அளவுக்கு இருக்குது. அயன் கடைக்கு போக முடியாத ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு இது இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குது. இதை வந்து மடிச்சுக்கலாம். சரிங்க, பார்த்துக்கோங்க எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது. ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சு, இப்போ சுருக்கம் இல்லை இல்லைங்க, தண்ணி தான், வேறு தண்ணி தான். சுருக்கமாக இருக்கிற இடத்துல வைக்கிறோம். சரிங்களா, மடிச்சுக்கலாம். அந்த சைடு மறுபடியும் போகலாம்.
இப்படி உணர்த்து உணர்த்தி விட்டுக்குவேன் இந்த ஊற்றி. ஓகே, ஒரு சைடு முடிஞ்சது, இந்த சைடு முடிஞ்சது, அந்த சைடு நம்ம பண்ணலாம். சரிங்களா? தெரியுதுங்களா? ஈரமாக இருந்த சட்டை அப்படின்னா கொஞ்ச நேரம் ஃபேனுக்கு இது போட்டு ஆற்றிக்கிங்க, அவ்வளோதான். நல்லா தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சுருக்கம் இல்லாமல் இருக்குது. பெருசு தான். எப்படி சுருக்கமாக இருந்துச்சு பிடிக்குது. சரிங்களா? சரிங்களா? ஓகே, இந்த காலர் மட்டும் கொஞ்சம் நல்லா மடிச்சுக்குவோம். நீட்டாக தான் இருக்கும்.
சரிங்களா? ஓகே, ஓரளவுக்கு. ஏன்னா நம்ம போன மொபைல் ஆன்லேயே வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் சரியான கரெக்ஷன் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ரொம்ப சுருக்கமாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு கரெக்ஷன் பண்ணியாச்சு. சரிங்களா? ஐபி ஸ்டைல் அயனிங், ஸ்டைல் பேர் என்ன? ஐபி ஸ்டைல் அயனிங், தண்ணீர் கொண்டு. சரிங்களா? சரிங்களா? ஐபி ஸ்டைல் அயனிங். ஒரு வேளை நம்ம பண்ணுறதுனால அப்படி இருக்குது, போடும்போது நீட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு காலையில் வேணால் சுருக்கமாக இருக்கிற பட்சத்தில் தண்ணி தொட்டு பண்ணலாம், பண்ணிக்கலாம், விட்டுடலாம். ஈரமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? சரிங்களா? இதை தூக்கி இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டோம்னா அந்த சரிங்களா? ஓகே, இப்போ எடுத்து வைக்கிறேன். சரிங்களா? இப்போ கரெக்டாக கொஞ்சம் டவுட்டு. இந்த இடத்துல நம்ம வரக்கு காரணம் நம்ம கைக்கு வந்து கரெக்டாக வச்சு பண்ணணும். ஓகேங்களா? ரைட், ஓரளவுக்கு கிளியராக நல்லா இருக்கு போடுறதுக்கு, சுருக்கம் இல்லாமல் இந்த பெருசு தான். Okay, right, thank you. I P style ironing, தண்ணீர் கொண்டு சுருக்கமாக இருக்க.